Welcome student. இந்த வீடியோவில் அலகு 1 கணினி அறிமுகம் பாடம் 5 விண்டோஸில் வேலை செய்தலிருந்து 11ஆம் வகுப்பில் கணினி அறிவியல், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் உள்ள book back answers பார்க்கலாமா? பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்க ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆன்சர் இஎன்னா, செகண்டுக்கு வந்து அ, தேர்டுக்கு வந்து விண்டோஸ் 7 அ, ஃபோர்த்துக்கு ஏனா, ஃபிஃப்த்துக்கு அ. அடுத்து குருவினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் 62ஆம் பக்கத்தில் இருக்குது. 62இல் இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டுக்கான ஆன்சர் வந்து 65 66இல் இருக்குது. 65 65இல் இதுலேருந்து ஆரம்பித்து 66இல் இது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் மூன்றுக்கான ஆன்சர் கோப்பிற்கும் கோப்புறைக்கும் உள்ள வேறுபாடு யாது? பாருங்கள், கோப்பு என்பது அனைத்து விதமான தகவல்களையும் சேமித்து வைக்கும் இடமாகும். கோப்புறை அனைத்து கோப்புகளையும் சேமித்து வைப்பது கோப்புறை ஆகும். இதை நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து சேவ் மற்றும் சேவஸ்க்கு உள்ள வேறுபாடு யாது? பாருங்கள், இந்த கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின் 74ஆம் பக்கம் இருக்குது. ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து 74. 74இல் இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர். அடுத்து சிறுவினாவில் 1 வந்து 62இல் இருக்குது. சிறுவினாவில் 1 62. இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஒன்றாங்க இருக்கிற ஆன்சர் சிறுவினா. ரெண்டுக்கு வந்து 78 79இல் இருக்குது ஆன்சர். 78 78இல் இதுலேருந்து ஆரம்பித்து 79இல் இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். மூன்றுக்கான ஆன்சர் வந்து 68இல் இருக்குது. 68 68இல் இதுலேருந்து ஆரம்பித்து இதுவரை மூன்றுக்கான ஆன்சர். நான்குக்கான ஆன்சர் வந்து 71, 72இல் இருக்குது. 71, 72, 71இல் இதுலேருந்து இதுவரை, 72இல் இதுலேருந்து இதுவரை. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் 75, 76. 75இல் வெட்டுதல் ஒட்டுதல் இதுலேருந்து ஆரம்பித்து இதுவரை, 76இல் இதுலேருந்து இதுவரை இது வந்து ஒட்டுதல். இந்த கொஸ்டின் தான் ஆன்சர். அடுத்து நெடுவினாக்கள். ஃபஸ்ட்டுடைய ஆன்சர் வந்து 62, 63, 64இல் இருக்குது. 62 பாருங்கள், இந்த அட்டவணை ஃபுல்லாக இதில் மார்க் பண்ணி இது ஃபுல்லும் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர் நெடுவினா. செகண்டோட ஆன்சர் 73இல் இருக்குது. 73இல் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரை ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் 79இல் இருக்குது. 79இல் இதிலேருந்து ஆரம்பித்து இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மூன்றாவது கொஸ்டினான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லா கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.